ஹலோ மாணவ கண்மணிகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு புவியியல் காற்றுனாலும் கடல் அலைகள்னாலும் ஏற்படக்கூடிய நிலத்தோற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, காற்றுனால நிலத்தோற்றம் உருவாகுமா அப்படின்னு கேட்குறீங்களா? காற்று பலத்த காற்று அடிக்கும்போது பாலைவன பகுதிகள் பார்த்திங்கன்னா பலத்த காற்று அடிச்சிச்சுன்னா இன்னொரு இடத்துல போய் மணல் மேடு குன்றுகள் மாதிரி உயர்ந்திருக்குமா. அது வந்து ராஜஸ்தான் பாலைவனத்தில் அப்படி உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இன்னொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா அடுத்த நாளைக்கு வேறு காற்று அடிச்சிச்சுன்னா புயல் காற்று மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மண் மண் மணல் பூரா இன்னொரு பகுதியில் போய் குவியலாக இருக்குமா. அந்த மாதிரி உருவாகிறது தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, காற்றினால் ஏற்படும் நிலத்தோற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாறையின் மேற்பகுதியை விட கீழ்ப்பகுதியை காற்று வேகமாக அரிக்கின்ற காரணத்தினால் அப்பாறைகளின் மேற்பகுதி அகன்றும் மற்றும் அடிப்பகுதி குறுகலாகவும் காணப்படுகின்றன. இவை வந்து காளான் பாறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பா இது பாலைவன பகுதிகளில் தான் நம்மால் காண முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ மணல் மண் அரிச்சிட்டு காற்றுல அடித்து போச்சுன்னா அது வந்து மணல் மேடுகள், மணல் குன்றுகள்னு சொல்கிறோம். இந்த பாறைகளையே காற்று அடிச்சிச்சுன்னா அந்த காற்று அடித்து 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 அந்த பாறைகள் வந்து அந்த காளான் பாறை மாதிரி இங்கே நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி மூணாம் பக்கம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது போல் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான நிலத்தோற்றம். அப்போ பாறைகள் வந்து மண் வந்து எப்படி உருவாகுது? இந்த மழை, வெ வெள்ளம், புயல், காற்று இதனால் பாறைகள் வந்து துகள்களாகி அது மண் உருவாக மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு தனித்து விடப்பட்ட எஞ்சிய குன்று வட்டமான தலைப்பகுதியில் நிற்கும் ஒரு தூண் போன்று காட்சியளிப்பது காற்று அரிப்பு தனி குன்றுகள் என்று அழைக்கப்படுகின்றனன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு, தென்னாப்பிரிக்காவின் கலஹாரி பாலைவனத்தில் காணப்படும் காற்றரிப்பு தனி குன்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக்கில் படத்தில் கொடுத்துருக்காங்களா? காற்றினால் அரிக்கப்பட்ட அந்த மலைகள் மலை பகுதி தான் இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவரை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். காற்று வீசும்போது மணலை ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு கடத்துகிறது. காற்றின் வேகம் குறையும் போது மணலானது உயரம் குறைவான குன்றுகள் போன்று படுகிறது. இப்படிவுகள் மணல் குன்றுகள் என அழைக்கப்படுகிறது. பிறைச்சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் குன்றுகள் பர்கான்கள். இதை குறிச்சுக்கோங்க, இதில் ஒன் முக்கியமான ஒன் வேர்ட்ஸ்லாம் வரும். அதாவது பிறைச்சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் குன்றுகளை வந்து என்னன்னு சொல்கிறாங்களாம், பர்கான்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதான் நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. பிறை வடிவ மணல் குன்றுன்னு போட்டிருக்காங்களா? அந்த காற்றுல அடிச்சுட்டு போனது அப்படியே வரி வரியாக இருக்குது பாருங்கள். மணல் துகள்கள் மிக லேசாகவும் மற்றும் எடை குறைவாகவும் இருக்கும்போது காற்று நீண்ட தொலைவிற்கு கடத்தி செல்கிறது. நம்ம பகுதியில் கூட சொல்லுவாங்கள்ல, ஆடி காற்று அடித்தா அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காற்று வந்து மணலெல்லாம் என்ன செய்யுது, தூசியெல்லாம் கடத்தி செல்லுது. இவ்வாறு கடத்தப்பட்ட மணல் ஒரு பெரும் பரப்பில் படிவது காற்றடி வண்டல் படிவுகள் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. காற்றடி வண்டல் படிவுகள் வந்து சீனாவில் அதிகமாக காணப்படுதாம். அந்த இங்கே கீழே இடத்துல படம் படத்தில் கொடுத்துருக்காங்க பார்த்தியா, அதே அந்த ஆறு மாதிரி அப்படியே வளைவாக இருக்குது. ஆனால் அந்த மணல் லேசான மண் துகள்கள் தான் அப்படி படிஞ்சு இருக்குது. அடுத்து உங்களுக்கு தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் கோபி பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து காற்றினால் ஏற்படும் நிலத்தோற்றங்கள். அடுத்து கடல் அலைகள். கடல் அலைகள் என்றும் ஓய்வதில்லை. நிலத்தின் ஒரு பகுதி கடலை அடுத்தோ அல்லது ஒட்டியோ காணப்படுவது கடற்கரை. கடலோர எல்லை என்பது கடல் நீரும் நிலமும் சந்திக்கின்ற இடம். அலைகளின் அரிப்பினாலும் படிதலாலும் கடற்கரை மாற்றத்துக்கு உள்ளாகிறது. இந்த கடலோர நிலத்தோற்றங்கள் அப்படின்னு போட்டு நம்மளுக்கு புக்கில் நூற்றி எழுபத்தி நாலாம் பக்கம் படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் கடலோர காயல்கள், கடலோர மணக்குன்று, அடுத்து விரிகுடா, ஆறு, டெல்டா, அடுத்து மணல் திட்டு, பெருங்கடல். இந்த பக்கம் இருந்து பார்த்திங்கன்னா நிலக்கூம்பு, செங்குத்தான பாறை, கடல் வில் வளைவு, கடற்கரை, கடல் குவியல், கடற்கரை விலகிய மணல் திட்டு. இதெல்லாம் வந்து கடலோர நிலத்தோற்றங்கள். அதாவது கடற்கரை ஓரத்தில் என்னென்ன நிலத்தோற்றங்கள்லாம் எப்படி உருவாகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடல் அலைகளின் அரிப்பினாலும் மற்றும் படிதலாலும் பல வகைப்பட்ட கடலோர நிலப்பரப்புகள் உருவாகுது. வந்து அலை மோதி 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 அப்படியே என்ன செய்யுது, பாறைகளாக இருந்தால் உடஞ்சி விழுந்துடுது. கடற்கரை அடுத்துள்ள நிலம் அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி செங்குத்தாக உயர்ந்து காணப்படும். அவை தான் வந்து பாறை கடல் ஓங்கல் எனப்படும். இந்த கடல் ஓங்கல் அப்படின்னா அந்த பாறை இருக்குது இந்த பக்கத்தில், அந்த தண்ணி வந்து அடித்து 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 அப்படியே அந்த பாறையை குடைவாக உள்ளே வந்து தண்ணி போயிருக்கு, மேலே பாறை இருக்குது பாருங்கள். கடல் அலைகள் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாறையில் விரிசல்கள் உருவாகிறது. காலப்போக்கில் இவை பெரிய மற்றும் பரந்த விரிசல்களாக மாறுது. இதனால் செங்குத்து பாறையில் குகைகள் போன்ற வெற்றிடங்கள் தோன்றுது. இதற்கு வந்து கடற்குகைகள், குகை மாதிரி குடஞ்சு கேவ்ஸ், சி கேவ்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி நாலாம் பக்கத்தில் கீழே இருக்குது. கடல் குகைகளின் உட்குழிவு பெரிதாகும் போது குகையின் மேற்கூரை மட்டும் எஞ்சி நின்று கடல் வளைவுகளை தோற்றுவிக்கிறது. மேலும் கடல் அலைகள் மேற்கூரையை அரிப்பதால் பக்கச்சுவர்கள் மட்டும் எஞ்சி நிற்கின்றன. இந்த சுவர் போன்ற தோற்றங்கள் கடல் தூண்கள் எனப்படும். அதுவும் பாருங்களேன், கடல் தூண் பில்லர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கடல் வளைவு மற்றும் கடல் தூண் இருக்கு. கடல் அலைகளால் மணல் மற்றும் சரளைகள் படிந்துள்ள கடலோர பகுதி கடற்கரை, பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறக்குறைய கடற்கரைக்கு இணையாக கடலில் நீள்வட்ட வடிவில் படிந்துள்ள மணல் அல்லது சேறு மணல் திட்டுகள் எனப்படும். மணல் திட்டுகள்னால் அப்படியே மணல் குவியல் குவியலாக இருக்கும். மணல் கடற்கரையில் நடந்தே போக முடியாது, நம்ம கால் பொதுக்கு பொதுக்குன்னு உள்ள இறங்கிரும். கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாகவோ பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கத்தை தான் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒடிசாவில் உள்ள சிலிக்கா ஏரி, தமிழ்நாட்டில் பழவேற்காடு ஏரி மற்றும் கேரளாவில் உள்ள வேம்பநாடு ஏரி போன்றவையெல்லாம் இந்தியாவில் அமைந்துள்ள முக்கியமான உப்பங்கழிகள் ஆகும். அங்கே தான் வந்து அந்த தண்ணியை வந்து பாய்ச்சி உப்பெல்லாம் எடுக்கிறாங்க. அது நம்ம புக்கில் வந்து காயல் அல்லது உப்பங்களி படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து உங்களுக்கு தெரியுமால பாருங்கள், உலகிலேயே மிக நீளமான கடற்கரை அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தின் தெற்கில் காணப்படும் மியாமி கடற்கரை ஆகும். மியாமி கடற்கரை உலகத்திலேயே ஃபஸ்ட்டு நீளமான கடற்கரை வந்து அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்தில் உள்ள மியாமி கடற்கரை. ரெண்டாவது நீண்ட கடற்கரை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் அமைந்துள்ள மெரினா கடற்கரை. மெரினாக்கெலாம் போயிருக்கீங்களா? மெரினா பீச்சு அதுதான் வந்து உலகத்திலேயே ரெண்டாவது நீண்ட பெரிய கடற்கரை. அப்போ இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. முதல் பெரிய கடற்கரை அமெரிக்காவில் இருக்குது, ரெண்டாவது பெரிய கடற்கரை இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்த கீழே சுருக்கம் கொடுத்துருக்காங்களா, பாட சுருக்கம், அதையும் நீங்கள் வாசித்து பார்த்துடணும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனல் நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும், லைக் பட்டனை கிளிக் பண்ணணும். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணிடணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.